அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் அதி அற்புதமான மாசமாக மகர ராசிக்கு அமைகிறது. காரணம் என்னன்னா, மகர ராசியை பொறுத்தவரையில் பொதுவாகவே வேலை வாய்ப்புகளில் தொடர்ந்து மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சில இடர்பாடுகள் இருந்து வருகிறது. ஒரு நல்ல ஜாபு நிம்மதியாக கூட போயிட்டுருக்கலாம். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தொடர்ந்து அது உயிர் ஊசலாடுற கதையாக அந்தரத்தில் தொங்குற மாதிரியே தொங்கிக்கிட்டு இருக்கும். கழுத்துக்கு மேலே கத்திங்கிற கதையாகவே இருந்துகிட்ருக்கும். அதிலும் மகர ராசியாக இருப்பார்களே ஆனால் அந்த உத்தியோகத்தில் ரொம்ப அதிக கவனம் செலுத்த வேண்டும். ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை மகர ராசி நேயர்களே. இந்த மாசத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு 5இல் இருக்கக்கூடிய குரு பகவானால் அதிக நன்மை ஏற்படும். நிறைய மகர ராசி என்பர்களே, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். அப்போ பொதுவாக மகர ராசி என்பர்கள் என்று சொன்னால் அவங்களுடைய பணங்காசு வெளியில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதம் வராத பணங்காசுகள் வந்து சேரும். அந்த மாதிரி வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் மகர ராசி அன்பர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதை சட்ட ரீதியாகவும் சரிதான், அல்லது வழிபாடுகள் பரிகாரங்கள் மூலமாகவும் சரிதான், ஜாதக ரீதியாகவும் சரிதான், மூன்று முறையிலும் அதை மீட்டெடுக்க முடியும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக மகர ராசிக்கு மிகப்பெரிய கவலை கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். அந்த மாதிரி காப்பாற்றப்பட வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நிச்சயமாக கடன் சுமைகள் உங்களுக்கு குறையும். வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வீரியத்தை குறைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்போ வேலையில் உத்தியோகத்துக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் சரியாகும். காலபைரவர் வழிபாடு கை கொடுக்கும். அல்லது காளியுடைய பிரத்யங்கராவுடைய தலையற்ற தெய்வங்களுடைய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமையும் மகர ராசி அன்பர்களே. ஒரு வேலையில் பிரச்சனையாக இருக்கா, நிச்சயமாக வாராகி வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. அப்போ அது மாதிரி வேலையில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், வேலை போயிடுச்சு அப்படின்னாக்கா மீண்டும் அதே இடத்துல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே.
வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான பரிகாரங்கள், வழிபாடுகள், பிராயச்சித்தங்கள் காத்திருக்கிறது. இழந்த வேலை வாய்ப்புகளை மீண்டும் பெற முடியும் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், தொழில் சிறப்பாக நடந்துருக்கும், கடை வியாபாரங்கள் சிறப்பாக இருந்திருக்கும். திடீர்னு அந்த வியாபாரங்கள் குறைஞ்சிரும். அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் எனி பிஸ்னஸ், அல்லது கடன் சுமைகள் கழுத்தை மீறி தலையை மீறி கடன் போயின்னு இருக்கும். அப்போ அந்த மாதிரி வியாபாரங்களில் பிஸ்னஸில் உங்களுக்கு ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஜாதக ரீதியாக இன்னும் எத்தனை நாள் இப்படி இருக்கும், இது என்றைக்கு சரியாகும், இந்த பிஸ்னஸை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி உண்டு, இதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி உங்கள் பர்த் சார்ட்டை கொண்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்கான ரெமிடி எடுத்து அதெல்லாம் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் மகர ராசி அன்பர்களே. இது சிந்திக்க வேண்டிய காலம். ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா மகர ராசிக்கு பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் அது ரியலைஸ் பண்ணக்கூடிய காலம் அல்லது கொஞ்சம் திங்கிங் பண்ணக்கூடிய டைம் அவுட்டாக அமைகிறது. அப்போ பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். அப்படி பிஸ்னஸில் ஏதேனும் ப்ராப்ளங்கள் இருக்குமே ஆனால், ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், இன்கம் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், அல்லது சேல்ஸோ அல்லது டிரான்சாக்ஷனோ அல்லது பிஸ்னஸ் டெய்லி பிஸ்னஸில் ஏதாவது கொஞ்சம் ஸ்லோ மூமெண்ட் இருக்குமே ஆனால் சிறு சிறு வழிபாடுகள், சிறு சிறு பரிகாரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், பையனாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப கௌரவம் நிலைநாட்டப்படும். அந்த குடும்ப கௌரவத்திற்கு ஏதேனும் ஒரு அச்சம் வறுமையானால் அதெல்லாம் அதுலேருந்து தப்பிச்சு தெய்வ அனுகூலம், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், அந்த குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தாமதமான திருமணம். பொண்ணுக்கு 40 வயசு, 41 வயசு. நான் எல்லா பதிவிலையும் சொல்கிறேன், எல்லா ராசிக்கும் சொல்கிறேன். வயோதிக திருமணங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். இந்த மாதம் திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அப்படி ஏதேனும் திருமணத்தில் தடை இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை சரி செய்து கொள்வது சிறப்பு.
அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான மாதம். செவ்வாயுடைய வீரியம் அதிகமாக இருக்குது. இந்த மாத தாம்பத்தியம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். அப்போ கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு, ஸோ நிறைய நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கலாம், நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். இது நடக்குமா நடக்காதாங்கிறது. உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.